B B R media நேயர்களுக்கு வணக்கம். வீடியோ பார்ப்பதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து உருவான பதற்றமான சூழலில் இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளது. மறுபுறம் நீரை மடைமாற்றும் எந்தவொரு முயற்சியையும் ஒரு போர் செயல் ஆக கருதுவோம் என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது என முறையே மூன்று முக்கியமான போர்கள் நிகழ்ந்துள்ள போதும் இந்த ஒப்பந்தம் எந்த பாதிப்பையும் சந்திக்கவில்லை. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் கொல்லப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட கடுமையான நடவடிக்கைகளில் இது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பாகிஸ்தான் எல்லை கடந்த தீவிரவாதத்திற்கான தனது ஆதரவை முழுமையாக கைவிடும் வரை தனது நடவடிக்கைகள் அமலில் இருக்கும் என இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியாவின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள பாகிஸ்தான் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக ஆதாரம் கோரியுள்ளது. தற்போது சிந்து மற்றும் இதர நதிகளின் நீர் கிடைக்காமல் போவதை தவிர்க்க பல நடவடிக்கைகளை பாகிஸ்தான் பரிசீலித்து வருகிறது. அத்தகைய சூழலில் இந்த நடவடிக்கைகளை தவிர்க்க பாகிஸ்தானுக்கு என்ன வாய்ப்புகள் உள்ளன? பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் இந்தியாவின் முடிவுக்கு எதிராக உலக வங்கியை அணுகப் போவதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். இந்தியா தன்னிச்சையாக ஒப்பந்தத்தில் இருந்து விலக முடியாது என கூறுகிறார் கவாஜா ஆசிப். மேலும் அவர், உலக வங்கியின் மத்தியஸ்தத்தில்தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதால் அவர்களை அணுகுவோம். இந்த ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் கையெழுத்தாகி நீண்ட காலம் வெற்றிகரமாக இருந்து வருகிறது என்றார். கடந்த வாரம் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷரீப் பேசுகையில், சர்வதேச சட்டங்களின் கீழ் இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்த முடியாது. ஒப்பந்தத்தின்படி அவ்வாறு செய்வது சட்டவிரோதமாகும் என்றார். பாகிஸ்தான் ஏற்கனவே தண்ணீர் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. ஒப்பந்தத்தை ரத்து செய்வது அதன் பிரச்சினைகளை அதிகரிக்கக்கூடும். பாகிஸ்தான் உள்ள நீர்மின் திட்டங்கள் மற்றும் வேளாண்மைக்கு இந்த ஒப்பந்தம் மிகவும் முக்கியமானது. பாகிஸ்தானின் எண்பது சதவிகித பாசன நீர் இந்த நதிகளில் இருந்துதான் கிடைக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவின் முடிவை எதிர்த்து சர்வதேச அரங்கில் முறையிட தயாராவதாக பாகிஸ்தான் சட்டத்துறை அமைச்சர் அகீல் பாலிக் திங்கள்கிழமையன்று ராய்டர்ஸ் செய்தி முகமையிடம் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தை மத்தியஸ்தம் செய்த உலக வங்கியிடம் முறையிடுவது உள்ளிட்ட வெவ்வேறு சட்ட வழிகளை ஆராய்ந்து வருவதாக அகீல் மாலிக் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் நிரந்தர நடுவர் நீதிமன்றம் ஆகியவற்றில் எழுப்ப பாகிஸ்தான் பரிசீலிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது வியன்னா மாநாட்டின் சட்டங்களை இந்தியா மீறியுள்ளதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டலாம் என்கிறார் அவர்.
பாகிஸ்தான் எந்த வழக்கை கையில் எடுக்கும் என்பது விரைவில் முடிவெடுக்கப்படும். இந்த விவகாரம் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் எழுப்பப்படும். சட்ட உத்திகள் தொடர்பான கலந்துரையாடல்கள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டன என்றார் மாலிக். எனினும் இந்தியா தரப்பிலிருந்து இது தொடர்பான எந்த அதிகாரப்பூர்வ பதிலும் தற்போது வரை வரவில்லை. இந்தியா தன்னிச்சையாக இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டு. இந்த விவகாரத்தை சர்வதேச மன்றங்களில் ராஜ்ஜிய ரீதியாக எழுப்புவது பாகிஸ்தான் முன்னுள்ள நான்காவது வாய்ப்பு என்கிறார் அகீல் மாலிக். இந்த விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் எழுப்ப பாகிஸ்தான் பரிசீலித்து வருகிறது. எங்களிடம் அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. இந்த விவகாரத்தை சரியான அனைத்து மன்றங்களிலும் எழுப்ப முயற்சித்து வருகிறோம் என்றார் அவர். இந்தியா தன்னிச்சையாக இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டும் மாலிக் ஒப்பந்தத்தில் அதற்கு எந்த ஷரத்தும் இல்லை என்கிறார். நதியில் செயல்படுத்தப்பட்டுள்ள நதிமின் திட்டம் இரண்டு நாடுகளும் பதற்றத்தை தணிக்க வேண்டும் என சர்வதேச சமூகம் அழைப்பு விடுத்துள்ளது. பதற்றங்களை தணிக்க இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் தனக்குள்ள ராஜ்ஜிய உறவுகளை பயன்படுத்த ஈரான் முன்வந்துள்ளது. புல்வாமா தாக்குதலைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை தணிக்க முக்கிய பங்காற்றிய சவுதி அரேபியா பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடம் பேசியுள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதிகரித்துள்ளது. கடந்த சில தினங்களில் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் Ishaq Dar Egypt, Bahrain, Qatar, Kuwait, Iran, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு மத்திய கிழக்கு மற்றும் வளைகுடா நாடுகளின் பிரதிநிதிகளுடன் பேசியுள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சருடனும் தர் பேசியுள்ளார். சீன அரசின் ஊடகமான குளோபல் டைம்ஸ் படி பஹல்காம் தாக்குதல் பற்றிய நியாயமான விசாரணைக்கு உதவ முன்வந்ததாக சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வை அடைய வேண்டும் என கூறியுள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் ஷரத்துகள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. பாகிஸ்தான் அதிபர் ஆயுப் கான் மற்றும் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஆயிரத்து அறுநூற்று ஆறு இல் கையெழுத்தானது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் சிந்து நதி படுகையின் கிழக்கு பகுதியின் சாட்லெஜ், ராவி, பியாஸ் ஆகிய மூன்று நதிகள் இந்தியாவுக்கும், மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய மூன்றின் எண்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கும் என ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் இடத்தை ஆய்வு செய்வது தொடர்பான ஷரத்துகளும் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளன.
இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து ஆணையமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையத்தின் கீழ் இரண்டு நாடுகளின் ஆணையர்களும் சந்திப்பார்கள் என முன்மொழியப்பட்டுள்ளது. ஒரு நாடு செயல்படுத்தும் திட்டங்கள் மீது மற்ற நாட்டிற்கு ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் திட்டத்தை செயல்படுத்தும் நாடு பதிலளிக்க வேண்டும். இதற்கு இரண்டு தரப்புக்கும் இடையே கூட்டங்கள் நடத்தப்படும் எனவும் ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டங்களின் மூலம் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என்றால் இரண்டு நாடுகளின் அரசுகளும் இணைந்து அதனை தீர்க்க வேண்டும். எந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளிலும் ஒரு நடுநிலையான வல்லுநரின் உதவியை கோருவதற்கும் அல்லது நடுவர் நீதிமன்றத்தை நாடுவதற்குமான ஷரத்துகளும் உள்ளன. நாட்டு நடப்பு பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள B B R Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.